அடுத்த பாடல் 1656. ஞானமில்லார் வேடம் பூண்டு இந்த நாட்டிடை. நான் கொஞ்சம் பிரித்து படிக்கிறேன் இந்த இடத்துல. ஞானம் இல்லார் வேடம் பூண்டு இந்த நாட்டிடை அப்படின்னு இருக்கும், அதை பிரித்து படிக்கிறேன். ஞானம் இல்லார் வேடம் பூண்டு இந்த நாட்டு இடை. அது நேரடியாக ஓரளவுக்கு விளக்கம் புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். ஞானம் இல்லாதவர்கள் வேடம் பூண்டு அப்படின்றது, அதாவது உண்மையான ஞானம்னு ஒன்று இருக்குது, ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஞானமே இல்லாமல் இருக்கிறவங்க தான் ஞானம் இல்லார் இந்த இடத்துல. பேர் கொண்டு நான் ஞானி என்று இவர்களாகவே அதற்கேற்ற வேடத்தை போட்டுக்கொண்டு இருப்பவர்கள். சாமியார் மாதிரி நிறைய பேர் சுற்றுறாங்களே ஊரில், அது வேடம் பூண்டு. பூண்டுனா அணிந்து கொள்ளுதல் இந்த இடத்துல. ஏன்னா பூண்டுன்னா சில பேருக்கு அணிந்து கொள்ளுதல்ன்ற வார்த்தை கூட பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதனால் சொல்கிறேன். பூண்டுன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற பூண்டு இல்லை, பூண்டுன்னா நம்ம அணிந்து கொள்ளுதல் அப்படின்றது பொருள். ஸோ ஒரு வேஷத்தை வந்து அவங்க அணிஞ்சிக்கிறாங்க. என்ன வேஷம்? தாடியை வச்சுக்குவாங்க, ருத்ராட்ச மாலையை போட்டுக்குவாங்க, காவி ட்ரெஸ்ஸை வச்சு போட்டுக்குவாங்க இந்த இடத்துல, சாமியார் மாதிரியே இருக்கிறது இந்த இடத்துல. ஸோ இந்த வேஷத்தை பூண்டு அந்த நாட்டிடை அப்படிங்கிறார். ஸோ அந்தனா அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த நாட்டிற்கு இடைனா இடையில் அப்படின்னு பொருள். இடையில நடுவில் தெரிந்து கொண்டு ஈனம் அதை செய்து இறந்துண்டு இருப்பினும் அப்படிங்கிறார். ஈனம் அப்படிங்கிறார். ஈனம்னா இழிவு அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ ஈனம் அதை செய்து அப்படின்னா இழிவான செயல்களை செய்து அப்படின்னு பொருள். எது இழிவான செயல் அப்படின்னா, ஒரு ஞானியுடைய வேஷத்தை போட்டால் அந்த வேஷத்துக்கு ஏற்ற மாதிரியாவது நடந்துக்கணும் இந்த இடத்துல. ஸோ அந்த வேஷத்துக்கு ஏற்காமல் ஒரு செயலை செய்யும்போது அது இழிவான ஒரு செயல் ஆகின்றது. இப்போ இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ராமாயணத்தில் ஒரு இடம் வரும். ராவணன் பார்த்தோம்னா சீதை எப்படியாவது அடையணும்னு ராமருடைய வேஷம் போட்டு ஒரு இடத்துக்கு வருவானாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது இல்லையா? ராமருடைய வேஷம் போட்டு வந்துட்டு திருப்பி போயிடுவான் இந்த இடத்துல. எல்லாரும் என்ன நீங்கள் ராமர் வேஷம் போட்டு போனீங்களேன்னா, இல்லை நான் அந்த வேஷம் போட்டவனே கூட என் மனசில் வந்து தர்மம் தான் நிற்கிது, எனக்கு அதுக்கு எதிரான செயலி சிந்தனையே எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் சொல்லுவான். ஸோ ஒரு வேஷம் போட்டால் கூட அந்த வேஷத்துக்கான ஒரு தர்மம் ஒன்று இருக்குது. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்களா, ஞானிகளுடைய வேஷத்தை அணிந்து கொண்டு அதற்கு எதிரான ஈனச் செயல் அப்படிங்கிறாரு. ஈனம்னா எந்த அளவு புரிஞ்சிக்கலாம்னா, இப்போ ஒரு ஞான வேஷம் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோ, ஞானியுடைய வேஷம் போட்டிருக்காருன்னு வச்சுக்குவோம். இப்போ ஞானியை பார்த்தா மனிதர்களிடத்தில் என்ன தோணும்? நேராக போய் அவரை வணங்குவாங்க, காலில் விழுவாங்க. உடனே ஒரு ஞானி மாதிரியே உனக்கு என்ன வேணும், இந்தா உனக்கு ஆசையை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு போலி சாமியார் ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோ. ஒரு மக்களை ஏமாற்றுகின்றார்கள், அவருடைய நம்பிக்கையை சிதைக்கிறார்கள் இல்லையா? மக்கள் ஏமாந்துட்டு போகிறாங்கல்ல, ஞானி நம்பி ஒரு ஏதோ எனக்கு ஆசி கொடுத்துட்டாரு, ஏதோ எனக்கு நடக்க போகுதுடா அப்படின்னு நினச்சிட்டு நம்பிட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் ஈனமான செயல் தான் இந்த இடத்துல செய்கிறது. அதான் ஈனம் அதை செய்து அப்படிங்கிறாரு. அடுத்து இறந்துண்டு இருப்பினும் அப்படிங்கிறாரு. இறத்தல் அப்படின்னா மரணிக்கிறது இல்லை, இது வந்து சின்னரா.
பிச்சை எடுத்தல் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ இறந்து உண்டு இருப்பினும் அப்படின்னா இவர் இழிவான பல செயல்களை செஞ்சு அவங்கக்கிட்டேருந்து காசு வாங்குறது இந்த இடத்துல. இன்னைக்கு பார்க்குறோம்ல, ஞான வேஷம் பழம் போட்டுக்கிட்டு இருந்துட்டு எனக்கு பணம் கொடுங்க, அதுக்கு காசு கொடு, இதுக்கு காசு கொடுன்னு சொல்லி கேட்குறது. அப்படி ஒன்று இருப்பினும் அப்படிங்க, இருப்பினும்னா இருந்தாலும், அவங்க இதெல்லாம் வாங்கி கொண்டு இருந்தாலும் இப்படிலாம் இருக்காங்க. இப்படி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா மானம் நலம் கெடும் அப்புவி ஆதலால் அப்படிங்கிறார். என்ன நடக்குதா இந்த இடத்துல? மானம் நலம் கெடும் அப்படிங்கிறார். அந்த மானம்லாம் இந்த ஞானிக்கு மட்டும் இல்லை, அந்த புவி அப்படிங்கிறாரு. அந்த அப்புவி, அந்த நாட்டிற்கே இதெல்லாம் நடக்குங்கிறாரு. நாட்டிற்கு மானம் போகும் அப்படிங்கிறாரு. என்ன மானம் போகும்? பக்கத்து ஊரில் இருப்பான்ல, பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் அந்த ஊருக்கு போகாதப்பா, அந்த ஊரில் போலீஸ் சாமியார் இருக்க நிறைய பேர் இருக்காங்க, பணம் காசு ஏமாற்றுவாங்க. இன்றைக்கே நம்ம பார்க்குறோம்ல, இன்றைக்கி ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போனோம்னா சில நாடுகள்லாம் இருக்குது உலகம் ஃபுல்லாக பார்த்தோம்னா, ஏன் அந்த நாட்டுக்கு போகாத, அங்கே வந்து கொஞ்சம் ஏமாற்றுவாங்க, ஏமாற்றி பணம் காசு வாங்குவாங்க இப்படின்னு சொல்கிறதெல்லாம் கூட உண்டு இன்றைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு நாட்டை பற்றி இன்னொரு நாட்டில் இருக்கவங்க கொஞ்சம் மட்டமாக பேசுகிறாங்க. அந்த நாட்டில் ஏமாத்துறவங்க ஜாஸ்தி இருக்காங்க, டூரிஸ்ட்டு போனால் அவங்களெல்லாம் ஏமாற்றுவாங்க, நாட்டோட பேர் கெட்டு போச்சா இந்த இடத்துல, மானம் போச்சா நாட்டுக்கு. அடுத்து நலம் கெடும் அப்படிங்கிறார். ஒரு நாட்டில் ஏமாற்றுதல் என்பது ஒன்று இருந்தால் தர்மம் இருக்காது என்று பொருள். அப்போ தர்மம் அந்த நாட்டில் இல்லைன்னா என்ன ஆகும்? மழை சரியாக பொழியாது, விவசாயம் சரியாக நடக்காது. ஸோ ரெண்டுமே இல்லைன்னா என்ன ஆகிடும் இந்த இடத்துல? நலம் கெடும், நாட்டினுடைய முன்னேற்றமும் கெட்டு போகுது, அதன் வழியாக மக்களுடைய முன்னேற்றமும் அந்த இடத்துல கெட்டு போகுது. அப்போ மானம் நலம் கெடும். எங்கே கெடுக்குது? அப்புவி ஆதலால் அப்படிங்கிற. அப்புவி அப்படின்னா அந்த புவி அப்படின்னு பொருள். அந்த புவி, அந்த புவினா என்ன? அவர் எந்த நாட்டில் இருக்கின்றாரோ அதனுடைய எல்லைக்கு உட்பட்டு இந்த இடத்துல. நம்ம புவினா நேரடியாக பொருள் பார்த்தோம்னா பூமின்னு பொருள். பூமினா எல்லா நாடும் தானே பொருள். அப்போ ஒரு நாட்டில் சேர்வருக்கு உலகம் ஃபுல்லாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் புவி அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஐந்து பூதங்களால் ஆன அந்த இடம் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல அவர் மானம் நலம் கெடும் புவியாதலால் அப்படின்னு மட்டும் வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார் அப்படின்னா இந்த உலகம் ஃபுல்லாக அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் அப்புவி அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த புவி, அந்த இடம், அந்த அவர் எந்த நாட்டில் இருக்கிறாரோ எல்லைக்கு உட்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐந்து பூதங்களும் அப்படின்னு பொருள். அப்போ என்ன பொருளாகுது? நாட்டுடைய நலம் கெடுகிறது இந்த இடத்துல அப்படின்னா ஐந்து பூதங்களும் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்கின்றது என்று பொருள். ஏன்னா அங்கே தர்மத்துக்கு எதிரான செயல் நடக்குது. அங்கே தர்மத்திற்கு எதிரான செயல் நடக்கும்போது ஐந்து பூதங்களும் தங்களுக்கு உடைய செயல்களை மாற்றி செய்கின்றது. அப்போ என்ன ஆகும் அந்த இடத்துல? மழை சரியாக பெய்யாது. மழை பெஞ்சாலும் அதிகமான மழை பொழியும் இந்த இடத்துல. மண்ணினுடைய வளம் குன்றும். அப்போ என்ன ஆகும்? விவசாயம் சரியாக நடக்காது இந்த இடத்துல. காற்றினுடைய தன்மை குன்றும். அப்போ என்ன ஆகும்? பலருக்கு நோய் வாய்ப்படுவாங்க இந்த இடத்துல இல்லையா? இப்படி ஒவ்வொரு ஐந்து பூதங்களும் தங்களுடைய தன்மையை வந்து மாற்றிக்கொண்டு செயல்பட ஆரம்பிக்கும். இந்த இடத்துல பல இடங்களில் நெருப்பு எரியும் இந்த இடத்துல இல்லையா? இப்படி பலவிதமாக அந்த புவி வந்து நலம் கெட்டு போகும் அப்படிங்கிறார். ஆக யாதலால் அப்படிங்கிறார். அதனால் இந்த இடத்துல ஆகவே அப்படின்னு பொருள். ஆதலால் தான். ஈன அவர் வேடம் கழிப்பித்தல் இன்பமே அப்படிங்கிறார். இப்போ இது நடக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அந்த இடத்துல? ஈன அவர் வேடம்ன்றார். ஈனம்னா இப்போ தான் சொன்னோம் இழிவு அப்படின்னு. ஸோ இழிவான அவருடைய வேடத்தை கழிப்பித்தல் அப்படிங்கிறாரு. கழிப்பித்தல்னா என்ன? நம்ம வீட்டில் தேவையில்லாத ஒரு பொருள் இருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? நம்ம இந்த இடத்துல தூக்கி வெளில தூக்கி போடுவோம். அது கழிப்பித்தல் இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தர் யார் ஒருத்தர் இந்த மாதிரி வேஷம் போடுறாரோ அவரை என்ன பண்ணணும்? அந்த இடத்துல ஊரை விட்டு தள்ளி வைக்கணும். அதான் கழிப்பித்தல் அப்படிங்கிறார். கழிக்கிறதுனா தூக்கி போடுறது. ஸோ அந்த நாட்டை விட்டு வெளியே தூக்கி போடுதல் இன்பமே அப்படிங்கிறாரு. அப்போ தான் என்ன ஆகும்? மகிழ்ச்சி அந்த இடத்துல வருங்கிறாரு. ஏன் மகிழ்ச்சி வருதுன்றாரு? இப்போ இவர் அந்த ஊரை விட்டு தூக்கி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ வெளிநாட்டில் இருக்க யாராவது வந்து அந்த ஊரில் இருக்கவங்க ஏமாற்றுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ தர்மப்படி எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பஞ்சபூதம் ஒழுங்காக செய்யும். அந்த பூமியில் எல்லா நலங்களுமே கிடைக்கும் இல்லையா? நலம் எல்லாம் கிடைக்கிறதுனால அந்த ஊரில் இருக்க எல்லாரும் இன்பமாக தானே இருப்பாங்க. அதை தான் நாலாவது அடியில் சொல்கிறார். இதை திருமந்திரத்திலே நமக்கு முதல் தந்திரத்தில் ராசத்தோடம்னு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த ராசத்தோடம் தலைப்புனா ஒரு அரசர் எப்படி தன்னுடைய ஆட்சி முறை இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அந்த தலைப்பில் ஒரு பாடலில் சொல்லுவார், நாட்டில் உள்ள இந்த போலி சாமியார்கள், இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி ஞான வேஷம் போட்டுக்கொண்டு ஏமாற்றுபவர்களை அரசன் தேடி தேடி கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். இது நாட்டில் உள்ள அரசருக்குண்டான கடமை அப்படிங்கிறார். இந்த கடமையை அவர் செய்யலைன்னா அந்த இது அரசருக்கே வந்து பாவம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடலில் வந்து சொல்கிறார். இது அரசருடைய கடமை, அப்படி அவர் செய்யலைன்னா அந்த தன்னுடைய கடமையை அரசர் மீறியவர் ஆவார் அப்படின்னு சொல்கிறார். அதுபோலவே இன்னொன்றும் சொல்லுவார். அதே போல் உண்மையான ஞானிகள்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அந்த அரசரானவர் தேடி தேடி பார்த்து அந்த ஞானிகளுக்கு உண்டான அத்தனை வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தீங்கு ஏதும் நிகழாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதுவும் அரசருடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார் ராசத்தோட்டத்தில். ஸோ அதனுடைய கருத்தை வந்து இந்த வேடத்தில் கொஞ்சம் வேறு கோணத்தில் சொல்கிறாரு. அதே கருத்தை வேறு கோணத்தில் சொல்கிறார். அந்த தலைப்பில் அரசருக்கான கடமைன்னு மட்டும்தான் சொல்கிறார். இந்த பாடலில் என்ன சொல்கிறார்? இந்த இடத்துல பொதுவாக சொல்கிறார், ஒருவருக்கான கடமை என்று நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்குமான கடமை என்று மொத்தத்துக்குமே சொல்றார் இந்த இடத்துல. ஏன்னா குறிப்பிட்டு இன்னார் தான் இதை செய்யணும்னு அவர் சொல்லலை. ராசத்தோட பாடலில் அரசருக்குன்னு குறிப்பிட்டார். இந்த பாடலில் மக்கள் அனைவருக்குமான கடமை. இப்போ நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் ஏமாற்றுறாருன்னு தெரிஞ்சதுன்னா தாராளமாக நம்ம அறிவிக்கலாம். 100% அவர் இந்த இடத்துல ஏமாற்றுறதுனால அவர் எப்படியாவது அந்த நாட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த செயலை ஒவ்வொரு மனிதரும், அந்த நாட்டில் வாழக்கூடிய மனிதர்கள் அவர்களும் செய்யலாம். செஞ்சாருன்னா அந்த நாட்டினுடைய நலம் சிறப்பாக இருக்கும். அப்படி அப்போ இன்பம் மட்டும்தான் கிடைக்கும்னு இந்த பாடலை சொல்கிறேன், நாலடியில் சொல்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஞானி இல்லாதவர் ஒரு வேடத்தை பூண்டு கொண்டு ஒரு நாட்டில் ஈனமான காரியத்தை செய்து கொண்டு, இது உணவுக்காக செய்து கொண்டு அந்த ஊரில் இருந்தாரே என்றால் அந்த ஊரில் அந்த நாட்டினுடைய நல்ல பெயர் கெட்டு போகும், அந்த நாட்டினுடைய நலங்கள் அனைத்தும் கெட்டு போகும். ஆகவே அந்த நாட்டில் உள்ள மக்கள் அவரை அந்த நாட்டை விட்டு விரட்டி ஒழித்தால் அந்த நாடு இன்பமாக இருக்கும். இதுதான் அந்த பாடலுடைய கருத்து.